ஏ ஃபைனலி ஃபைனலி ரெண்டு மீன் கிடச்சிருச்சு நமக்கு, ரெண்டு ஜிலேபி. ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மொட்டை வெயிலில் மொட்டையோடு வந்திருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்கு. அது தனியாக வந்திருக்கேன். எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். எப்பயும் போல் மீனுக்கு ஃபுட்டு போட ஆரம்பிச்சாச்சு. இது போட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இருக்கிற ஒரு மீனை ஃபுல்லாக அள்ளிடலாம். மீனுக்கு ஃபுட்டு போட்டுட்டோம். நிறைய மீன் ஆக்டிவிட்டி தெரியுது. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போவே உங்களுக்கு தெரியும், பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் மீன்லாம் நம்ம போட்ட ஃபுட்டை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாருங்கள், தெரியுதா? அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வருதுன்னா நம்ம ஃபுட் ஃபுட்டை வந்து மீன் சாப்பிட்டுட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஃபுல் செட்டப்போடு வந்தாச்சு. மீன் பிடிக்கிறதுக்கு வலை வந்து கழுத்தில் மாட்டி விட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ரெண்டு தூண்டி எடுத்து வந்திருக்கேன். இன்னொன்று இதில் ஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தோம்னா ஒரே தூண்டிலே ஒரு ரெண்டு முள் கட்டியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முள் இருக்குது. ஸோ இதில் மீன் ரெண்டு மீன் கிடைக்குதான்னு பார்த்துருவோம். பார்த்தீங்களா, ரெண்டு முள் கட்டியிருக்கேன். ஸோ இதில் எப்படியாவது இன்றைக்கி ரெண்டு மீன் பிடிச்சி ஆகணும். ரெண்டு முள்ளுலேயும் ரெண்டு புழு கோத்தாச்சு. இப்போ போட வேண்டியது தான் வேலை. சமயபுரத்து மாரியம்மா மீன் கிடைக்க வைமா. போட்டாச்சு. போட்டவுடனே கொத்துது பாருங்க, நல்லா கொத்துது. ஒன்று தான் கிடச்சிருக்கு. மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட பங்கு. பெரிய மீன் கிடைக்குன்னு பார்த்தா சின்னோண்டு மீன் தான் கிடச்சிருக்கு. ஸோ இதை விட்டுறலாம். Catch and release. ஓடு. எனக்கு தெரிஞ்சு புழு தின்றுச்சுன்னு நினைக்கிறேன். குட்டி குட்டி மீனாக தான் கிடைக்குது, பெரிய மீன் ஒன்றும் பெருசாக கிடைக்கல. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். பத்தியா, புழுவை தின்னுட்டு போயிடுச்சு.
போ போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. நல்லா புழு மட்டும் சாப்பிடுதுங்க, ஆனால் ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது. நல்லா இழுத்தா தான் இழுப்பேன், சும்மா கம்மி கம்மியாக இழுத்தெல்லாம் இழுக்க மாட்டேன். இன்னும் நல்லா இழு. அப்படி மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர் மாட்டிக்கினாரு. எல்லாமே இதே சேம் சைஸ் தான் கிடைக்குது இன்னைக்கு. ஒரு ரெண்டு மணி நேரமாக கிட்டத்தட்ட நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக வெயில் டைமுக்கு எல்லா மீனுமே வந்து பார்த்தா தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் ஆழம் அதிகமாக வச்சு போட்டதுக்கப்புறம் தான் மீன் கிடைக்கவே ஆரம்பிச்சிது. இப்போ பாருங்கள் மீன். ரொம்ப நேரம் கழிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பெரிய ஜிலேபி. தூண்டியில் ஒரு நண்டு மாட்டிக்கிச்சு. எப்படி கை கடிக்குது பார்த்தீங்களா? செம்ம ஆக்ரோஷமாக இருக்குது. இதையும் விட்டுறலாம். கடிக்காது கடிக்காது போயிடு. ரெண்டு முள்ளு போட்டு எந்த யூஸுமே இல்லாத மாதிரி ஆகி போச்சு. சே, கொத்து கொத்து உள்ளே இழுத்துட்டு போ பார்க்கலாம். ஏ ஃபைனலி ஃபைனலி ரெண்டு மீன் கிடச்சிருச்சு நமக்கு. ரெண்டு ஜிலேபி. சப்பா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். ஃபைனலி ரெண்டு ஜிலேபி நமக்கு கிடச்சிருச்சு. நேரம் வந்துருச்சு. சோலோவாக பிடிச்சதில் எனக்கு எவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் தான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ தான் வரும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, சிங்கிளாக பிடிச்சதுக்கு ஒன்றரை கிலோ பெட்டரான விஷயந்தான். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பாய் மக்களே.